Uzhavan Murasu செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். தமிழ்நாடு அரசு பனை தென்னையிலிருந்து கள் இறக்கி விற்க நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி அனுமதிக்க கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் நட்பு அமைப்புகள் சார்பில் தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்துள்ள உணவு தேடும் உரிமையின் ஒரு அங்கமான தென்னம்பால் பணம்பால் என்று அழைக்கப்படும் கள் இறக்கி விற்பதற்கு தமிழ்நாட்டில் விதிக்கப்பட்ட தடை என்பது உலக அளவில் தமிழ்நாட்டிற்கு மாபெரும் வெட்கக்கேடு ஆகும். சமூக நீதி மாநிலம் என்று சொல்லிக்கொண்டு விவசாயிகளுக்கு அநீதியை இழைத்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. ஆட்சியை பிடிக்கவும் காட்சிகளை மாற்றிக்கொள்ளவும் சண்டையிடும் கட்சிகள் விவசாயிகள் கள் இறக்கி வாழ்ந்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் ஒற்றுமையாக இருந்து வருகின்றன. அரசியல் கட்சிகள் நடத்தும் அந்நிய மதுபான சாராய ஆலைகள் உற்பத்தி செய்யும் மெல்ல மெல்ல கொள்ளும் டாஸ்மார்க் சாராயம் மட்டுமே விற்க வேண்டும். கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றுக்கொள்ளலாம். கஞ்சா, அபின், ஹெராயின் விற்கலாம். தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு, குட்கா ஆகியவற்றை கமிஷன் கொடுத்தால் விற்கலாம். ஆனால் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாத, உடல் நலனுக்கு எவ்வித இழப்பையும் ஏற்படுத்தாத, தாய்ப்பாலுக்கு அடுத்த மிகச்சிறந்த சத்துக்களை கொண்ட இந்தியாவிலும் உலக நாடுகளிலும் எங்குமே தடை விதிக்கப்படாத கள்ளிற்கு மட்டும் தமிழ்நாடு அரசு தடையை ஏற்படுத்தி விவசாயிகளுக்கும் கள் தொழிலாளர்களுக்கும் மிகப்பெரிய அநீதியை இழைத்துக் கொண்டிருக்கிறது. இதனை கண்டித்து தமிழ்நாட்டின் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. கரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு, திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு, திண்டுக்கல் மாவட்டம் பழனி சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு, பெரம்பலூர் மாவட்டம் இருவூர் அருகே, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை, ஈரோடு வீரப்பன் சத்திரம், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, சேலம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு, விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு, ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு, தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், திருவண்ணாமலை செங்கம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு, விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டை பேருந்து நிறுத்தம், கடலூர் பண்ருட்டி பேருந்து நிறுத்தம், மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு, திருவாரூரில் நன்னிலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு, புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு, தேனி கடமலைக்குண்டு பேருந்து நிறுத்தம் ஆகிய இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ச்சியாக கள் இறக்கி விற்கும் உரிமையை தொடர்ந்து போராடி மீட்பது எனவும் அனைத்து மாவட்டங்களிலும் தீர்மானிக்கப்பட்டது.
அனுமதி கொடு, அனுமதி கொடு, உடனடியாக அனுமதி கொடு. தென்னை பனையில் இருந்து கல்லை இறக்கி விற்க அனுமதி கொடு, அனுமதி கொடு.